இருக்கிறவங்க எல்லாமே இதுக்குள்ள வந்துட்டாங்க.
ம், ம்.
இப்ப வீட்டுல க நெசிட்டு இருந்தவன் வந்துக்கிட்டு இதுக்கு வந்துட்டான்.
கைத்தறி வந்துட்டு ஹேண்ட்லூம் இதுக்கு வந்துட்டான். பவர் லூமுக்கு.
எவ்வளோ இப்போ கோயம்புத்தூர் எவரெஸ்ட்டுங்கிறது பழைய ஆசாரிங்க.
ம். ஓ!
அந்த எவரெஸ்ட் ஓனர் வந்து பழைய ஆசாரி சமூகத்திலிருந்து வந்த ஆளு.
ம், ம்.
ஆனா பெல் வந்து ஆர்டர் தந்துச்சு. ஒரு டிப்ளமோ அல்லது ஒரு பிஇ காரர் வந்து இப்படி டிராயிங் போட்டிருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்க, இவர் பின்னாடி இருந்து இந்த டிராயிங்கை திருத்துவாரு.
ம்.
இவர் வந்து ஃபார்மல் எஜுகேஷன், அதாவது முறைப்படி படிக்கல, ஆனா அந்த டிராயிங்கை திருத்துற அளவுக்கு மரபு ரீதியில வந்த ஆள் இருக்கிறாங்க.
ம். அவருக்கு நாலேட்ஜ் இருக்கு.
அப்போ நீங்க நம்ம இது ஏன் நான் இவ்வளவு தூரம் வற்புறுத்துறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க தொழில் வளர இப்படி எல்லாம் வாய்ப்பு இருந்துச்சு இல்லைங்களா?
ம், ம்.
வெள்ளைக்காரனே நிறைய வளர்த்திட்டாங்க. இப்ப நீங்க இரும்பு திரைன்னு ஒரு படம், அதுல பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து ஒரு மிஷினரி இறக்கிடுவாங்க.
ம். ம்.
டக்குன்னு நின்று அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கிருந்து வரணும்?
ம்.
இது சுதந்திர காலகட்டத்தில் சில சிக்கலெல்லாம் இருக்குது, அதை நான் இப்போ சொல்றேன், புரிஞ்சுக்கிறதுக்காக புரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனைகளை சரியாக புரிந்து கொண்டால்தான் அங்கு பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு கூட தெரிய முடியும்.
ம்.
அந்த இரும்பு திரையில சிவாஜி என்னன்னு அப்படி தெரியுங்களாங்க, இது நம்ம இதையே செஞ்சிடலாமாங்க.
ம்.
ஆனா இவனுக்கு கொஞ்சம் டவுட்டு. அந்த விவரம் அது இதுமா சரி செஞ்சு பாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இவன் சாதாரணமாக செஞ்சு மாட்டிடுவான்.
ஓ! ஆ அந்த உதிரி பாகத்த.
அந்த உதவி பார்த்தீங்க செஞ்சு மாட்டிடுவான்.
ம்.
இப்போ நீங்கள் பிஎஸ்ஜி டெக்ல நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வேலைகளை பண்ணுவாங்க. இங்கே நம்ம இருக்கிற பட்டால் ரோட்டில் ஏங்க நான் அவன் துப்பாக்கியெல்லாம் நாமளே இங்கே செஞ்சிடறேங்க சாதாரணமாக.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மரபு ரீதியான தொழிலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களாங்க. நாம் என்ன சொல்கிறேன்னா, ஆசாரி அப்படி பார்த்தா அதை செஞ்சிருவான்.
ம்.
அதுதான் ஜிடி நாயுடு கோவை.
ஜிடி நாயுடு. ஆ.
ஜெர்மன் போனீங்கன்னு சொல்லிச்சுன்னு சொன்னா அவன் படிப்பை கேட்டுட்டு கண்டுக்காம விட்டுட்டான். இங்க வந்து அந்த வாட்சை செஞ்சு அங்க அனுப்புறான்.
பல வகையான விஷயங்கள இவர் இங்க செஞ்சுட்டாரு.
நீங்க தப்பா ஜிடி நாயுடு ஜிடி நாயுடு நம்ம கோயம்புத்தூர்ல புரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா?
ம், ம்.
அப்போ இப்படி எல்லாம் இங்க இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு பீகார், இப்ப இன்னைக்கு பீகார் ஆகட்டும் மத்திய பிரதேசம், இவங்கெல்லாம் பம்புல கொண்டு போய் சில தொழிலெல்லாம் போடுறாங்க. ஆனா கோவை என்பது வந்துகிட்டு எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய பெருந்த பணக்காரர்கள் வந்துகிட்டு அதுக்கு போனாங்க.
ம், ம். ம்.
அதை விட்டு இங்க தொழில் வருதுன்னு சொல்லிச்சுன்னா உடனே இங்க செஞ்சு கொடுக்குற ஆள் இருந்தாங்க.
ம், ம்.
அங்கிருந்து ஒரு மிஷினரி வந்துச்சு. உடனே ஸ்பின்னிங்ல போய் நிக்கிறக்கு இங்க இந்த வீவிங்ல இருந்தவங்க எல்லாம் அப்புறமா அவங்கள பார்த்து மற்றவங்களாம் இந்த தொழில் வளருது.
லேபர் லேபர்ஸ் இருக்கிறாங்க.
இந்த மிஷினரி வந்த உடனே இது இங்க இருக்கிற கோவை என்பது வந்து என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா வரலாற்று ரீதியாவே இராணுவம் சம்மந்தப்பட்ட சில தொழில்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்த இடம் இது.
ம், ம்.
யாருக்கு நம்ம நம்ம கோவை பத்தி நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா?
ம்.
அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி வரும்பொழுது இப்படி வளர்ந்துருது. இது இது இதுதான் வந்து சமூகத்துல வந்து ஸ்பான்டேனியஸ், தன்னெழுச்சியாகவே தொழில் வளர்றது.
ஆனா மரபு வழியாவே இவங்களுக்கு அந்த தொழிலுக்கான விஷயங்கள் இருக்கு.
ஆமா ஆமா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏதாவது செஞ்சு ஒரு ஒரு புதிய ஒரு பொருளை செய்து சமூகத்தில் வந்துக்கிட்டு அதை சந்தைக்கு கொண்டு போகக்கூடியவங்க தான்.